Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி ரொம்ப சுவையான முறையில் சன்னா மசாலா கிரேவி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவை தரும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சன்னா மசாலா கிரேவிக்கு என்னென்ன பொருள்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கொண்டக்கடலை கிரேவிக்கு முதல்ல வந்து கொண்டக்கடலை வந்து 6 மணி நேரத்துக்கு முன்னாலே ஊற வச்சு அதை குக்கரில் சேர்த்து 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்க வேணும். உங்களுக்கு எந்தளவுக்கு இந்த கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டக்கடலை வந்து சேர்த்திக்கிங்க. வேக வச்ச தண்ணியும் அப்படியே இருக்கட்டும், அதுவும் இந்த கிரேவியோடு சேர்த்த வேணும். இப்போது அது ஓரமாக இருக்கட்டும். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு இதில் பிரியாணி பொருளை சேர்த்திக்கலாம். பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி மொக்கு, கிராம்பு எல்லாம் சேர்த்தி பொரிய விட்டுட்டு இந்த பொருளை சேர்த்தும் போது நல்லா சுவையாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ நல்லா பொரிய விட்டுட்டு இதில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ 3லேருந்து 4 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதை இதோடு சேர்த்திட்டு 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்திட்டு இதோட கருவேப்பிலை வந்து ஒரு இனுக்கு சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி வர வேணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இதோட 3 தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். இப்படி அரைச்சி சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட் வந்து நல்லா கூடுதலான கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திக்கிங்க, பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்த வேண்டாம். இப்போ தக்காளி சேர்த்திட்டு தண்ணி சேர்க்காம எண்ணெயிலே நல்லா சுண்டை நல்லா வதக்கிக்க வேணும். இந்த மாதிரி பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இப்போ மசாலா பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். இதில் தனி மிளகாய்த்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்த்திட்டு இதில் மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூனும் மஞ்சள் பொடி வந்து 1/2 டீஸ்பூனும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எண்ணெயிலே ஒரு நிமிஷம் அப்படியே பிரட்டி விட்டுக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்க வேணும். மசாலா பொருள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்க செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதில் 1 கப்பு தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா சுண்டை வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதோட தயிர் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்தும் போது நல்ல சுவையை கொடுக்கும் இந்த கொண்டக்கடலை கிரேவிக்கு. தயிர் சேர்த்திட்டு அடுப்பு மீடியமில் வச்சுட்டு நல்லா கட்டி போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறிட்டு இதில் கொண்டக்கடலை வந்து ஒரு கைப்பிடி மட்டும் வேக வச்சுருக்கிறோம்ல, அதில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நல்லா கையால் நசுக்கி இந்த கிரேவிக்கு வந்து சேர்த்திக்கணும். இப்படி சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கொண்டக்கடலையோட மணமும் சுவையும் நல்லா அதிக அளவு கொடுக்கும். அதனால் கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி மட்டும் சேர்த்திட்டு மீதி கொண்டக்கடலை வந்து நம்ம முழுசாக சேர்த்திக்கலாம் இதோட. இப்போ நல்லா கையால் பிசைஞ்சு விட்டாச்சு. மீதி கொண்டக்கடலை வந்து தண்ணியோட வேக வச்ச தண்ணியோடையே நம்ம இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா மசாலாலாம் அந்த கொண்டக்கடலை சேர்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொண்டக்கடலை மசாலாலாம் நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதுமானது. இப்போ வந்து இதில் கடைசியாக ஒரு சன்னா மசாலா வந்து சேர்த்த போகிறோம். இது ரொம்ப ரொம்ப அதிகமான சுவை கொடுக்கும். இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சன்னா மசாலா வந்து. இது எல்லா மளிகை கடையிலும் கிடைக்கும். இது வாங்கி கண்டிப்பாக சேர்த்தி பாருங்கள். கடைசியாக தான் சேர்த்து வேணும், முதல்ல சேர்த்தக்கூடாது. கடைசியாக இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னால் நீங்கள் எந்த அளவு கிரேவி எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்க செஞ்சுங்க. நான் 1.5 ஸ்பூன் வந்து எடுத்துருக்கிறேன் நான் சேர்த்துன அளவுக்கு. சேர்த்திட்டு அடுப்பை மீடியம் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் குக் ஆயிருச்சு. இப்போ நல்லா நல்லா வாசனையோட ரெடி ஆயிருச்சு சன்னா மசாலா கிரேவி. இப்போ கருவேப்பிலை கடைசியாக கொஞ்சமாக தூவி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் சன்னா மசாலா கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்கு செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு இது வந்து சுவையாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். சன்னா மசாலா வந்து கடைசியை சேர்த்தும் போது கண்டிப்பாக இந்த சுவையில் இந்த டேஸ்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இந்த சன்னா மசாலா கிரேவி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.